இந்த உலகமே அழிஞ்சாலும் ரோஹிணி மாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இந்த உலகம் வேணா ஒரு நாள் அழியும், ஆனால் ரோஹிணி அப்பையும் மாட்ட மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. எல்லா விஷயத்துலையும் இருந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதற்கு யார் காரணம் அப்படின்னா அவங்க மட்டும்தான். அவங்க நிறையா தப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பண்ணது எல்லாமே தப்பு தான் வச்சுக்கோங்களேன். நிறையான்லாம் சொல்லிட முடியாது. பண்ணது முழுக்க முழுக்க எல்லாமே கேடித்தனம், அயோக்கியத்தனம். ஸோ இதுக்கப்புறமாவது அவங்க மாற்றுற மாதிரி சில சீக்வன்ஸ் வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பட் அது நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே நடக்கல. வழக்கம் போல் இன்னைக்கு எபிசோட்லையும் ரோஹிணி தப்பிச்சுட்டாங்க. அது என்ன நடந்தது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அண்ட் சுருதி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர்றாங்க இல்லையா, அதை பற்றின விஷயங்களை அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா கிட்ட நம்ம சுருதி கேட்குறாங்க, ஏன் மீனா நீங்கள் இவ்வளோ வேலை பார்க்குறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட டயர்டா இல்லையா? எனக்கு நான் டப்பிங் பேசுகிறேன் அப்படின்னா திடீர்னு ஒரு சில நேரத்தில் நான் கொஞ்ச நேரத்தில் டயர்டாயிருவேன். அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி நான் மீதி ஒர்க்கை பார்ப்பேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு டயர்டாகவே இருக்காதா? காலையிலேருந்து எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க வீட்டில், அது போக வெளியே பூ கட்டுறீங்க, ஸோ எக்கச்சக்க வேலைகள் நீங்கள் பார்க்குறீங்களே, உங்களுக்கு அலுப்பாவே இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி கேட்குறாங்க. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சுருதி, அதாவது இன்னைக்கு மட்டும் கிடையாது, என்றைக்குமே எங்கள் வீட்டில் எல்லா வேலையும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் பார்ப்போம். ஸோ அதனால எனக்கு பெருசாக அலுப்பா அந்த மாதிரிலாம் எதுவுமே இருந்தது கிடையாது. ஏன்னா நாங்கள் அங்கே வேலை செய்யணும், வேலை செஞ்சுட்டு அப்படியே வீட்டில் வந்து நாங்கள் வீட்டில் தான் வேலை செய்யணும், எங்களோட சூழ்நிலை அப்படி அப்படின்ற மாதிரி அவங்களோட சூழ்நிலையை எடுத்து சொல்கிறாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, அதெல்லாம் சரிதான் மீனா, இதை நீங்கள் ஏன் மாற்றுறதுக்காக முயற்சி பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதற்கான சூழ்நிலை எங்களுக்கு அமையலைங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. ஸோ சுருதி வந்து அந்த இடத்துல வருத்தப்படுறாங்க. எதற்காக அப்படின்னா, இப்படி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வராமல் போயிடுச்சு, நானும் வந்து உங்க கூட வேலை செஞ்சிருப்பேன், நானும் வந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பேன், எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் அப்படின்றத நான் அனுபவிச்சதே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா சொல்கிறாங்க, எங்க நல்லதுன்னு நினச்சிக்கோங்க, உங்களுக்கு வந்து வீட்டில் நீங்கள் ஒரே பொண்ணு, ஸோ அப்பா நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, அம்மாவும் ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நடந்தது நல்ல விஷயங்கள், ஸோ எங்களை மாதிரி நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் லக்கி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்து வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி, ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி அப்படி கிடையாது. இதுலேருந்து முற்றிலும் மாறுபட்டு அவங்க வந்து தனி ட்ராக்ல போய்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் கூட ஒட்ட மாட்டாங்க. இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம வந்து மாட்டிக்கிடக்கூடாது. அப்போ யாருக்கிட்ட நம்ம வந்து காக்கா பிடிக்கணும் அப்படின்னா விஜயா. ஸோ விஜயாவை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டுறதுக்கான வாய்ப்பு பெருசாக இருந்தாலும் அவங்க காப்பாற்றி விட்டுருவாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்றாங்க, விஜயாவை காக்கா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் தப்பு கிடையாது, சுருதி மீனா இவங்க கிட்ட. ஸோ அதனால அவங்கள காக்கா பிடிச்சி தான் இவங்க வந்து மேலே வரணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆனால் ரோஹிணி பண்ற விஷயங்கள் எல்லாமே தப்பா இருக்குது அப்படின்றதுனால இவங்க அவங்கள காக்கா பிடிச்சுதான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜயாவுக்கு இது கொஞ்சம் கூட சுத்தமாக புரிய மாட்டேங்குது. நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் புரிய வரும். புரிய வரும்போது ரொம்ப வருத்தப்படுவாங்க. வருத்தப்படுற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் இவங்க என்னதான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு நம்ம மனோஜ் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. அங்கே போய் பார்க்கறதுக்கு வந்து தன்னை ஒரு பெரிய படித்தவன், நான் பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லி வாசல்லே காமிச்சுக்கிட்டு அவரோட விசிட்டிங் கார்டை கான்ஸ்டபிள்கிட்ட பாருங்க, நான் வந்து இன்ஸ்பெக்டரை பார்க்கணும், அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விசிட்டிங் கார்டை கான்ஸ்டபிள்கிட்ட காமிக்க அவரும் அதை பார்த்துட்டு சார் ரொம்ப படித்தவராக இருக்கார் போல இருக்குது, சார் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக மீட் பண்ண வந்திருப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு சார் நீங்கள் உள்ளே போய் பாருங்க சார், சார் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல மனோஜ் கெத்தா உள்ளே போறாரு. உள்ளே போய் சார் எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அப்புறம் என்ன படிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு முக்கியமான ஒரு வேலையாகணும், நீங்கள் கிளம்பி கோயிலுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யோ யார் நீ, முதல்ல உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்கார் கேட்க, சார் இந்த மாதிரி ஆல்ரெடி நான் ஒரு கோயிலில் வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அதை வாங்கணும் சார், நீங்கள் என் கூட கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ யார், உனக்கு என்ன வேணும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நான் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒரு 30 லட்ச ரூபாய் ஒருத்தன்ட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் சார், அவனோட முகம் வந்து அந்த சிசிடிவி கேமரால இருக்குது, அந்த சிசிடிவி ஒரு கோவிலில் இருக்குது, ஸோ அந்த வீடியோவில் தான் அவனோட முகம் இருக்குது, நீங்கள் என் கூட வந்தால் கண்டிப்பாக அதை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கே உன் கூட வரணும், நீ யாரையா முதல்ல அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா கேட்குறாங்க. மனோஜ் வந்து தன்னை பற்றின விஷயங்களை கேட்குறாங்க அப்படின்றது கூட புரிச்சிக்காம அதுக்கப்புறம் இவங்க 3-4 தடவை கேட்டதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, சார் நான் மனோஜ், நான் தொழிலதிபராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் சார் நான் இந்த மாதிரி 30 லட்ச ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்டேன், ரைட்டு நீ ஒருத்தன் ஏமாந்துட்ட பணத்தை கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் சார் அந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அந்த ஸ்டேஷனில் கொடுத்துருக்க அப்படின்னா நீ அந்த ஸ்டேஷனில் போய் கேளுடா, இங்கே எதுக்குடா வந்த அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க கேட்குறாங்க. இல்லை சார் கோயில் வந்து இந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்டு தான் இருக்குது, ஸோ நீங்கள் தான் என் கூட வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ அப்போ இந்த ஸ்டேஷனில் நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சரி சார் நான் கம்ப்ளைண்ட் தானே கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை வாங்கி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அன்புடைய இர் அப்படின்னு எழுதும்போது, இங்கே பாரு யோ இதுக்கு முன்னாடி நீ கம்ப்ளைண்ட் எதுவும் எழுதிருந்திருக்கியா எழுதலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அந்த கான்ஸ்டபிள். சார் கம்ப்ளைண்ட் தான் நான் எழுதுனது கிடையாது, ஒழுங்கா ஃப்ரம் அட்ரஸ்ல உன்னோட அட்ரஸ் எழுது, டூல சாருக்குன்னு எழுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கம்ப்ளைண்ட்லாம் எழுதிட்டு கொடுக்குறாரு. சார் நீங்கள் எப்போ வந்தீங்கன்னா ஃபுட்டேஜ் வாங்கிடலாம், என்னோட மனைவி ஆல்ரெடி பாதி இந்த கேஸை வந்து முடிச்சிட்டாங்க, யாரு ரோஹிணி, இதெல்லாம் இவனை வச்சு என்னங்க பண்ணுறது, ரோஹிணி என்னங்க வேலை பார்த்தா, கஷ்டப்பட்டு மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் யாரு அவன் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முயற்சி பண்ணி அவனோட முகம் எங்கே இருக்கும், அவன்கிட்ட ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது, அப்போ அவனை பற்றின விஷயங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு மண்டையை கசைக்கு பிழிஞ்சி, சரி கோயிலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கோயிலில் வச்சு இவங்க மீட் பண்ணியிருக்காங்க அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னது எல்லாம் மீனா.
வலியாம கொஞ்சம் கூட பூச்சி நாச்சம் இல்லாம ரோஹிணி கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னோட மனைவி வந்து பாதி கேஸை முடிச்சிட்டாங்க, மீதி பேலன்ஸ் தான் இருக்குது, அதை வந்து நீங்க முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா அந்த பாதி கேஸை நீங்களே முடிச்சிட வேண்டியதானப்பா, எதுக்குப்பா எங்கிட்ட வர்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ மனோஜ் சார் இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் ஏதாவது வேலை செய்யணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல போலீஸ்காரங்க ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்க. டேய் நீ வந்ததுலேருந்தே ராங்கா பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் நீங்க இருந்தேன்னு வச்சுக்கோங்க மண்டையை பொழந்துருவேன், ஒழுங்கு மரியாதை ஓடிடு, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இல்லை அதோட வேலையை நிறுத்திக்கோ, எப்போ என்ன பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், நீ சொல்லி நாங்கள் இங்கே உட்காரல, நாங்கள் வந்து உன் கேஸ் மட்டும் தான் எங்களோட முதல் கேஸும் கிடையாதுப்பா, எங்களுக்கு எக்கச்சக்கம் கேஸ் இருக்குது, நீ உன் வேலையை பாரு, எங்களுக்கு எப்போ என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டு அனுப்பிடுறாங்க. சார் கேஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒழுங்கு மரியாதை போயிரு, உன்னை தூக்கி உள்ளே வச்சிரு அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணி அனுப்புறாங்க. மனோஜும் கிளம்பி போயிடுறாரு. சரி இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் அப்படின்னா அடிச்சு மண்டையை உடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் மீனா சுருதி இவங்க ரெண்டு பேரும் அந்த பேச்சை தான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி வந்து என்ன மீனா இன்னைக்கு வந்து தடபுடலாக சாப்பாடு இருக்குது, எதுவும் பிரச்சனையா, எதுவும் விருந்தா, என்ன எதற்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இல்லை ரெண்டு பேர் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, ஸோ அவங்களுக்காக தான் சாப்பாடு ஏற்பாடுலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, எந்த கெஸ்ட்டு யாரு அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க. இல்லைங்க அவரோட வண்டியில் வந்து ஏறுற ரெண்டு பேசஞ்சர், அவங்க கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் போல், அவருக்கு 60வது பிறந்த நாள், அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. அப்போ ரோஹிணி அவ்வளோ லக்கலாக கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஓ இப்போ இதையும் சேர்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்கள் காரில் ஏறினா ஃபுட்டு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்ல, அப்போ சுருதி உள்ளே வர்றாங்க. ஏங்க நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து ஒரு நல்ல விஷயம், அது ஒரு ஏஜ்டு பர்சன், அவங்களுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் செய்கிறாங்க, கொஞ்சமாவது வாழ்த்துங்க, இல்லையா பேசாம இருங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி சண்டைக்கு போக, ரோஹிணி வெயிட் வெயிட் வெயிட், நான் சும்மா ஒரு ஃபன்னாக தான் சொன்னேன், நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, ஜஸ்ட் இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துட்டு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை மீனா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி இப்படி கிண்டலாக பேசிட்டு போய் தேங்காய் சில்லை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடறாங்க. ஸோ அவ்வளோதாங்க நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம முத்துவை காட்டுறாங்க. முத்து அந்த ரெண்டு கெஸ்ட்டை கூப்பிட்டுட்டு வர்றாரு. அதுக்கு இடையில நம்ம விஜயா நம்மளை இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க யாரோ ரெண்டு பேரை முத்து கூப்பிட்டு வரான் நம்மளை வீட்டுக்கு, இவனுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ இங்கே பாரு அவன் ஏற்கனவே என்கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டா ரெண்டு பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது வந்து எவ்வளோ பெரிய புண்ணியமான விஷயம் தெரியுமா? அவன் அவ்வளோ புண்ணியமான ஒரு விஷயம் பண்ணுறான், முடிஞ்சா அவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணு, நல்ல விஷயத்த சொல்லிக் கொடு, இல்லையா பேசாமல் போயிரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, இதுக்கு மீறி அவங்க பேசுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன பேச முடியும், எதுவுமே பேச முடியாது இல்லையா? ஸோ அதனால விஜயா ஒரு வாரமாக போயிட்டாங்க. இதுக்கப்புறம் விஜயா ஏதாவது வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதான் உண்டு. அதனால இதுக்கப்புறம் விஜயா எதுவும் தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்குள்ள இப்படி ஒரு கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மலேசியாலேருந்து வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அவங்க வரும்போது முத்து கூப்பிட்டு வராரு, வாங்க வாங்க இதான் எங்கள் வீடு, எப்படி இருக்குது வீடு, நல்லா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உள்ளே கூட போகலை, பார்த்தவொடனே வா வீடு அட்டகாசமாக இருக்குது, அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போகிறாங்க. உள்ளே எல்லாரும் வரவேற்கிறாங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, அப்புறம் அவரோட மனைவிட்ட ஒரு தட்டெடுமா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க வந்து நம்ம மீனாட்ட கேட்குறாங்க. மீனாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தட்டை எடுத்துகிட்டு வராங்க. தட்டை எடுத்துகிட்டு வந்து அதில் பழங்கள்லாம் வச்சு அதில் ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு இந்தாங்க பிடிங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க. அண்ணாமலை, எதுக்குங்க இது, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததே பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வரணுமா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, இல்லைங்க ஃபஸ்ட்டு தடவை நம்ம மீட் பண்ணியிருக்கோம், இன்னும் நம்மளோட லைஃப் தொடரணும், நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த விஷயம் பண்ணுறோம். நம்ம இதுக்கப்புறம் ஒரு ரிலேட்டிவ் அந்த ஒரு ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த விஷயம்லாம் பண்ணுறோம். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம முதல் சந்திப்பே இனிமையாக இருக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, நீங்கள் சொல்கிறது சரிதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தட்டை வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு டாக் வருது, நீங்கள் எந்த ஊர் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நாங்கள் மலேசியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி முத்து சொல்லியிருப்பாரு, அவங்க வந்து மலேசியாலேருந்து வந்திருக்காங்க, நம்ம பார்லர் அம்மா ஊர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை வந்து ரோஹிணி கேட்டுருவாங்க. ரோஹிணி அப்போ தான் வெளியே வருவாங்க. அந்த கெஸ்ட்டு யாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வரும்போது நாங்கள் மலேசியா அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணிக்கு விட்டு கட்டிக்க ஆரம்பிச்சிடும். ரைட்டு, இவங்க வந்து 7:30க்குனே வர்றாங்க, எனக்குன்னு வருவீங்களாடா, டே என்கிட்ட வம்புழுக்கிறதுக்கே உங்கள் அத்தா அப்பன் பெற்று விட்டுருக்காங்களாடா அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் வாய்ஸ்ல அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ட்ரிகர் பண்ணுறதே நம்ம முத்து மீனாவோட ஒரு முக்கியமான ஒரு வேலையாக இருக்குது. ரோகிணியை வந்து மாட்ட வைக்கிறாங்களோ இல்லையோ அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் அதை விட்டுட்டு அவங்கள வந்து ஒரு பயத்திலேயே வச்சிருக்காங்க, ஒரு வைப்ரேஷன்லேயே வச்சிருக்காங்க. நீ வந்து கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இருந்துடக்கூடாது, ஒன்று நாங்கள் ஒரு வைப்ரேஷன்லேயே வச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு வைப்ரேஷன்லேயே வச்சிருக்காங்க. கொஞ்சம் அசந்தா கூட ரோகிணி வந்து மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அது ரோகிணிக்கே நல்லா தெரியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவங்க இருக்காங்க. அதனால அப்பப்போ இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியே ட்ரிகர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரோகிணியை கொஞ்சம் கூட உட்காரவே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே ரோகிணிக்கு செம்ம சாக்கு, ரைட்டு நம்ம ஏதாவது வாயை கொடுத்து நிச்சயமா புண்ணாக்கிடுவோம், அங்கே என்ன ஏது அப்படின்றது நமக்கு எதுவுமே தெரியாது, ஏதாவது மாற்றி சொன்னால் அது ஒரு பிரச்சனையாக வந்துடும், சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரோகிணி ஆழமாக யோசிக்கிறாங்க. தன்னோட மூளையை வெளியே எடுத்து கசக்கி புழிஞ்சு சரி என்ன பண்ணலாம், நம்ம வாயை கொடுத்தா தான் நம்ம மாட்டுவோம், வாயை கொடுக்காம இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிடுவோமே, வாய் பேச முடியல, ஊமன்னு சொல்ல முடியாது. அப்போ ரோஹிணி பக்கத்தில் வந்து பஞ்சு இருக்குது, அந்த பஞ்சை எடுத்து வாய்க்குள்ளே சொருவிட்டாங்க. நமக்கு இப்போ பல்லு வலி அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க வந்து வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வாசல்ல ஒரு நாயை விட கேவலமான நாய் மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி எப்போ வெளியே வருவா, எப்போ என்னோட மருமக வெளியே வருவா அப்படின்னு சொல்லி வாசல்லே நிற்கிறாங்க. எப்படா இவ வருவா, எப்படா இவ வருவா அப்படின்னு சொல்லிட்டு நாய் கூட இப்படி இருக்காதுங்க. ஆனால் நம்ம விஜயா அல்டிமேட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. கதவு திறந்து அடுத்த செகண்ட் ரோஹிணி வா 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 வா, இங்கே பாரு மலேசியாலேருந்து வந்திருக்காங்க பாரு ஆட்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்படியே சீனை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி விஜயா வார்த்தைக்கு வார்த்தை 4-5 தடவை கேட்டிருப்பாங்க. ஐயோ என் மருமகளுக்கு என்னாச்சு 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உனக்கு ஒரு பக்கம் கண்ணை வீங்கின மாதிரி இருக்கு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லத்த பல்லு வலி அப்படின்ற மாதிரி அதாவது சைகையிலே சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை கேட்கிறாரு, என்னாச்சுமா ஒரு ஓரமாக பேசிக்கிட்டு இருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க சைகையிலே காட்டுறாங்க, எனக்கு பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டாரு, உனக்கு பல்லு வலிக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் எனக்கு பல்லு வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் டாக்டரை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயாவும் கொஞ்சம் பேச வச்சிடலாம் ரோஹிணியை அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மலேசியாமா உங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, உனக்கு சந்தோஷமா இல்லையா, பாரு இவங்க கிட்ட பேசு அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்கிறாங்க. ரோஹிணி என்னை ஆளை விட்டா போதும், ஏன்னா அவங்க கொஞ்சம்னா மாட்டிக்கிடுவாங்க, ஏதாவது பெயரை சொல்லி அல்லது ஊரை சொல்லி அவங்கள வந்தவங்களை கேட்குறாங்க, நீ எந்த ஊருமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உங்க அப்பா என்ன பண்றாரு, இந்த மாதிரி கேள்விகளை தொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து எஸ்கேப் ஆனால் போதும் அப்படின்னு தானே அவங்க நினைப்பாங்க. ஸோ அதே தான் அவங்க நினைக்கிறாங்க, இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஸோ வந்தவங்க ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்குறாங்க, உங்கள் அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, அங்கே என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஹோட்டல் பிஸ்னஸா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரவியும் சொல்லுவார், ரவி என்ன சொல்லுவார் அப்படின்னா, அங்கே வந்து எங்கள் அண்ணி வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹோட்டல் பிஸ்னஸ் ஆமா, ஹோட்டல் பேர் என்ன அப்படின்ற மாதிரி வந்தவங்கெல்லாம் கேட்க ரோகிணிக்கு வந்து அழுது விட்டுரும், ரைட்டு இங்கேருந்து நம்ம உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பல்லு ரொம்ப வலிக்குது, என்னோட பல்லு வலி தாங்கவே முடியல, அது கூடிக்கிட்டே போகுது அத்தை, நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ மட்டும் ஏமா தனியாக போகிற, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் கிளம்புறாங்க. ஸோ நீங்கள் எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் போகிறேன் நீங்கள் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம சுருதி வந்து கூட போகிறாங்க. இதெல்லாம் முத்து மீனா ரொம்ப நோட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ரோஹிணி வந்து ஏன் இப்படி பண்ணணும், இவ்வளோ நேரம் நல்லா இருந்தாங்க, நம்ம கிட்ட தேங்காய் செல்லாம் வாங்கிட்டு போய் தின்னாங்க, திடீர்னு எப்படி வந்து அவங்களுக்கு பல்லு வலி வந்தது இப்படின்ற ஒரு கேள்வி நார்மல் பர்சனுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கப்புறமும் நம்ம முத்து மீனா ரோஹிணி மேலே சந்தேகப்படலை அப்படின்னா அவங்களுக்கு அறிவே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதாரம், இதுதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அவங்க வந்து அழகாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, ரோஹிணி வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க, அவங்க மேலே ஏதோ தப்பு இருக்குது அப்படின்ற விஷயம் நல்லாவே தெரியுது. ஸோ தெரிஞ்சும் அவங்க இந்த விஷயத்தை வந்து மறைக்கிறாங்க அல்லது வந்து காப்பாற்ற நினைக்கிறாங்க அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. இவங்க எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படின்றத நம்ம தான் புரிஞ்சுக்கிடணும், நம்ம தான் சொல்லியாகணும். ஏன்னா இந்த முறை வந்து போன முறை அதுக்கு முன்னாடி வந்த மாதிரிலாம் கிடையாது, இந்த முன்னாடி கண்ணு முன்னாடி ஆதாரம் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் நல்லா இருந்த ரோஹிணி திடீர்னு பல்லு வலிக்கு அப்படின்னு சொல்லி போறாங்க. ஏன் அப்படின்னா மலேசியாவிலேருந்து 2 பேர் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் போகணும்? ஸோ கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, இவங்க நிஜமாவே மலேசியாவா அல்லது பொய் சொல்றாங்களா அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா முடிவு பண்ணி அவங்க யாரு என்ன, உண்மையிலே இவங்க மலேசியா தானா, அவங்க அப்பா மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காரா, ஸோ அல்லது நடிக்கிறாங்களா, யாரையாவது ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி இப்படி செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னா அது நம்ம முத்து மீனா கையில் தான் இருக்குது. அவங்க பண்ணுற விஷயங்கள், அவங்க பண்ணுற செயல்களில் தான் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்க கடைசி வரை மாட்டவே மாட்டாங்க. கடைசி வரை இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கெத்தாக சுற்றுவாங்க, தன் மேலே எந்த தப்பும் கிடையாது, தன்னை யாரும் கேட்க மாட்டாங்க, தான் தான் அப்படின்ற ஒரு அகம்பாவம் ஒரு ஆணவத்தில் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால அவங்கள அடித்து நொறுக்கணும் அப்படின்னா முத்து மீனா இதுக்கப்புறம் செய்ய போகிற முக்கியமான சம்பவத்தில் தாங்க இருக்குது. ஸோ அந்த சம்பவம் மட்டும் சரியாக நடந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி மாட்டுறதுக்கான முதல் படி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போயே அவங்க நல்லா யோசிச்சிருந்தா ரோஹிணி அழகாக மாட்டியிருந்திருப்பாங்க. இவங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ரோஹிணி சொல்கிறது பொய்யா, ரோஹிணி ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவங்க வந்து ஏன்னா இவங்களோட ஆட்டிடியூட்லேயே தெரியுது. ஒவ்வொரு விஷயமா இவங்க பண்ணுற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போதே யாராக இருந்தாலும் நார்மல் ஆட்கள் யாராக இருந்தாலுமே ஒரு சந்தேகம் வரும், இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவங்க மேலே ஏதோ தப்பு இருக்குது, சம்திங் ராங், இவங்க வந்து சரி கிடையாது, ஏதோ விஷயம் தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். ஸோ அதை விட்டுட்டு இவங்க இன்னும் அந்த விஷயத்தை யோசிக்காமல் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா தான் தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது ரோஹிணி மேலே சந்தேகப்படணும். ரோஹிணி வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டு அவங்கள பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கப்புறமாவது முயற்சி பண்ணால் மனோஜோட மிச்ச வாழ்க்கையவாது காப்பாற்றலாம். ஸோ இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக மனோஜுக்கு தான் ஆபத்தாக முடியும். மனோஜ் மேலே உண்மையிலேயே உங்களுக்கு பாசம் இருந்தது அப்படின்னா ரோஹிணி பற்றின விஷயங்களை உண்மையாக வெளியே கொண்டு வரலாம். ஸோ அந்த விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா மீனா முத்துவை பழிவாங்கணும் அப்படின்றதுக்காகவே ரோஹிணி இப்போ வரைக்கும் பல வேலைகள் பல சதித்திட்டங்கள் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாருக்குமே நல்லா தெரியும், நமக்குமே நல்லா தெரியும் இவங்க பண்ண கேவலமான விஷயங்கள்லாம் என்ன என்ன அப்படின்றது. ஸோ அதனால் இதுக்கப்புறமும் அந்த விஷயத்தை அவ்வளோ ஈஸியாக விட்டுறக்கூடாது. நம்ம முத்து மீனா, ரோஹிணி யார், எங்கேருந்து வந்திருக்காங்க, உண்மையிலே இவங்க மலேசியா தானா, அதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறா, இல்லை அப்படின்னா இவங்க தனியால் தானா அப்படின்ற உண்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்க்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் பட்சத்தில் ரோஹிணிக்கு ஆப்பு ரெடி ஆயிரும். இல்லை இவங்க வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, இதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிச்சி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ரோஹிணி மேலும் இவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க பிரச்சனையும் சமாளிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், மனோஜ் எப்படி இங்கேருந்து தனியாக கூட்டு போகலாம், எப்படி நம்ம வந்து எஸ்கேப் ஆகலாம். ஏன்னா இவங்களுக்கு யார் பிரச்சனை அப்படின்னா ரவி சுருதி என்றைக்குமே பிரச்சனை கிடையாது. அண்ணாமலை விஜயா நோ ப்ராப்ளம், அவங்கள வச்சு பெரிய பிரச்சனை கிடையாது. ரோஹிணிக்கு பிரச்சனை அப்படின்னா நம்ம முத்து மீனா தான். உண்மையிலே அவங்க தான் உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா அவங்க தான். எங்கிட்டனாலும் ரோஹிணியை தேடி ஏதாவது ஒரு எவிடன்ஸ், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கேதர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படி தான் இன்றைக்கி நடந்த எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா இது முத்து மீனா அவங்களோட வேலை தான். ரெண்டு பேரும் இதில் பங்கு இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ரோஹிணியை மாட்ட வைக்கிறதுக்கான சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி உண்மையிலேயே அவங்க அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா சில விஷயங்களை சம்திங் ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். பட் சொல்லலை அப்படிங்கும்போது தான் முத்து மீனாவுக்கு இன்னும் அதிகமாக டவுட் ஆகும். ஒருவேளை விஜயா கிட்ட போய் இங்கே பாருங்க, உங்கள் மருமக கண்டிப்பாக மலேசியா கிடையவே கிடையாது, நான் அடித்து சொல்லுவேன், இவளுக்கும் மலேசியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, முதல்ல பாஸ்போர்ட் இருக்குது அவங்ககிட்ட, நீ மலேசியாவிலேருந்து வந்த அப்படின்னு சொல்கிற, மலேசியாவுக்கு ஏதாவது பாஸ்போர்ட் வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியாக கேட்க அங்கே பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிரும். ரைட்டு, ரோகிணி மாற்றுறதுக்காக எல்லா விஷயங்களும் வந்து என்னாகும் அப்படின்னா கண்கூட தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் ரோகிணி பெருசாக இந்த விஷயங்களை தப்பிக்க முடியாது. அழகாக மாற்றுறதுக்கான எல்லா வேலைகளையும் அவங்களே பார்த்துக்குருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிரச்சனை தான். அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னா பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, முத்து மீனா இவங்க கையில் தான் இனி மொத்த சீரியலும் இருக்குது. அவங்க தான் இவங்க யார் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிச்சி ஸோ சில விஷயங்கள் பண்ணணும். அப்படி பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக வசமாக சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன் அப்படின்னா ரோகிணி வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொய் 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 தான். ஸோ சொன்னது எல்லாமே முக்காவாசி பொய் தாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வர வேண்டிய இதுதான் ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க அழகாக மாட்டிக்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு தனி பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால நம்ம முத்து மீனா எடுக்க போகிற முக்கியமான முடிவுக்கும் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி அண்ட் சுருதி தான். அவங்களுக்கும் வந்து சந்தேகம் இருக்குது நம்ம ரோகிணி மேலே. இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க நிறையா விஷயத்தில். ஏன்னா லேசாக இவங்க பொய் சொன்னாலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் அவங்க 1-2 பொய் சொன்னால் பிரச்சனை கிடையாது. சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்றதுனால யாரோ புதுசாக ஒரு ஆள் சீரியல் பார்த்தாலே போதும். ஏன் புதுசாக யாராவது ரோகிணி மூஞ்ச பார்த்தாலே இப்போ சொல்லிடுவாங்க இது வந்து சரியான ப்ராடாக இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தான் நம்ம எதிர்பார்க்குறோம், ரோகிணி இதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக இந்த தப்பு என்ன தப்பு பண்ணாலும் அவங்க வந்து மாட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஏன்னா வெளிச்சத்துக்கு வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே லீக் ஆகணும். இவங்க வந்து ஏன் இவ்வளோ தூரத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றின விஷயங்கள் எதுவும் வெளிச்சத்துக்கு வரல, நம்மளை யார் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம தான், நான் தான், நம்மளை தாண்டி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க போய் தான் எல்லா கெடுதலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையவே பார்த்தீங்கன்னா காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னா முத்து மீனாவை பலி கொடுத்தா தான் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம முத்து மீனா ரோகிணியை மாட்டி விடுறதுக்கான எல்லா வேலையும் பார்க்கணும். இல்லை அப்படின்னா இவங்க வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சரி, நம்ம மீனா முத்து வாழ்க்கையும் சரி, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரேடி அழைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு டாட்டா சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், அவங்க நல்லா இருக்கணும், அது மட்டும்தான். அவங்க அம்மாவானாலும் பிரச்சனை கிடையாது, இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அம்மாவை பலி கொடுக்க வேணாலும் செய்வாங்களே தவிர இவங்க பெருசாலாம் ஒரு விஷயம் கூட பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம முத்து மீனா ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து இவங்களை பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணால் மட்டும்தான் அவங்க தப்பிக்க முடியும், அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை ரோகிணி பற்றின விஷயங்கள் எங்களுக்கு தேவையே கிடையாதுங்க. ஏன்னா ரோகிணி வந்து ஏற்கனவே என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் ரோகிணி விஷயத்தில் தலையிட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் அது அவங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ கண்டிப்பாக இது வந்து முடிவில்லாத ஒரு பிரச்சனை. ரோகிணி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரை எல்லாருக்குமே ஆபத்து தான், யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால நம்ம முத்து மீனா ரோகிணி பற்றின விஷயங்களை எப்போ கண்டுபிடிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் ரோகிணி மாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சிருவாங்க. ரோகிணியும் கூடிய சீக்கிரமே மாற்றுறதுக்கான எல்லா வேலையும் இருக்குது. அவங்களும் தான் மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக உச்சக்கட்ட லெவல் வரைக்கும் இறங்கி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால எப்படியெல்லாம் தப்பிக்க முடியுமோ அப்படிலாம் தப்பிக்கிறதுக்கான எல்லா வழியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவங்க மாட்டுவாங்களா தப்பிப்பாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.